Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தைகளுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. அது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்பவே சுலபமாக செஞ்சு கொடுக்கலாங்க. இதை நீங்கள் மாலை நேர உணவாக கொடுக்கலாம், டிஃபனாகவும் செஞ்சு தரலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பை சேர்த்து லைட்டாக செவர வறுத்துக்கங்க. வறுபட்டு வாசம் வரணும். இது மாதிரி கலர் மாறி வந்ததும் இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். இப்போ அதே ஃப்ரை பேன்லேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கங்க. நெய்யில் வறுத்துட்டு சேர்க்குறப்ப நல்ல மணமாகவும் சாப்பிட சுவையாகவும் இருக்கும். இது மாதிரி தேங்காய் நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும். இதையும் அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். இப்போ சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை, கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பவுட்ரு பார்த்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. அப்போ தான் சீக்கிரமாக கரைஞ்சி வரும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, நம்ம இடியாப்பம் புட்டுலாம் செய்வோம்ல, அந்த வறுத்த பச்சரிசி மாவு தான். இதோடு நம்ம அரைச்சி எடுத்து வச்ச சர்க்கரை பொடியும் சேர்த்துக்கங்க. 1 கப் அரிசி மாவுக்கு 1/4 கப் சர்க்கரை பொடி கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு சிட்டிகை அளவு உப்பும் சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி கலந்த பிறகு இதோட 1/2 கப் அளவுக்கு புளிக்காத நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. 1 கப் அரிசி மாவு எடுத்தோம், அதே கப்பில் 1/2 கப் அளவுக்கு தயிர், 1/2 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. சர்க்கரை பொடிச்சு சேர்த்துருக்கோம், அதனால் தண்ணீர் அதிகம் சேர்க்காதீங்க. தயிரும் சேர்த்துருக்கோம். 1/2 கப் தயிர், 1/2 கப் தண்ணீர் சேர்த்து கலந்திங்கன்னா கரெக்டாக இது மாதிரி திக்கான பதத்துக்கு கிடைக்கும். கட்டிகள் இல்லாமல் இந்த அளவுக்கு கலந்துட்டு இப்போ இதோட 1/2 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காவை மிக்சர் ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கங்க. நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கணும். இப்போ தேங்காயும் சேர்த்து நல்லா மாவோடு கலந்துக்கங்க. மாவு இது மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ இந்த மாவை ஊற வச்சு புளிக்கெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கங்க. இல்லாட்டி 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஈனோ இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சமையல் சோடா எல்லார் வீட்டையுமே இருக்கும். அதனால் நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்து மாவோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி விஸ்கால கலந்திங்கன்னா கொஞ்சம் மாவு ப்ளஃபியாக வரும். இது மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு தான் இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மாவை ஊற்றி ஃபில் பண்ணுறதுக்கு இது மாதிரி குட்டி பவுல் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. இல்லாட்டி நீங்கள் டீ டம்ளர் கூட எடுத்துக்கலாம். இது மாதிரி வாழையில் இருந்ததுன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி பவுலில் சேர்த்துடுங்க. வாழையில் இருந்ததுனால நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வாழையில் இல்லாட்டி நீங்கள் அப்படியே பவுலில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு கூட மாவை சேர்த்துக்கலாம். வாழையை நல்லா அலசிட்டு இது மாதிரி கட் பண்ணி பவுலில் மாற்றிட்டு இப்போ மாவை முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. முழுசாக ஊற்றிடாமல் முக்கால்வாசி அளவுக்கு இது மாதிரி ஊற்றிக்கங்க. அப்போ தான் வெந்து வர பார்த்து கொஞ்சம் ப்ளஃபியாக உப்பி வரும். இப்போ இது மேலே வறுத்து வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கங்க. இது மாதிரி பரவலாக அப்படியே தூவி விட்டுடுங்க.
உங்களுக்கு மாவு எத்தனை பவுலில் வருதோ அத்தனை பவுலில் ஃபில் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பை தூவின பிறகு இதோட நம்ம நெய்யில் வறுத்த தேங்காவையும் மேலாப்பில் அப்படியே தூவி விடுங்க. நல்ல மணமாகவும் சாப்பிட சுவையாகவும் இருக்கும். இப்போ ஊற்றி எடுத்த பவுல் எல்லாத்தையுமே இட்லி பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஸ்டீமரில் இது மாதிரி பவுலை வரிசலாக அடிக்கிறேன். இதே நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி வரிசலாக கொஞ்சம் கேப் விட்டு அடிக்கிட்டு அப்படியே மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா போதும். வேகும்போதே நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், இலை மணம் நெய்யில் வறுத்த தேங்காவோட நல்லா சூப்பராக ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு. இது மாதிரி டூத் பிக் இருந்ததுன்னா நடுவில் விட்டு பாருங்கள், ஒட்டாமல் வரணும். இப்போ வெளியே எடுத்து வச்சு இதை அப்படியே பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறலாம். பவுலை அப்படியே திருப்பினாங்கனாலே போதும், பவுலில் ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். பாருங்கள், இப்போ வாழலை எடுத்துருங்க. எடுத்துட்டு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. 2 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி சாஃப்டாக அருமையாக இருக்கும். இதே மாதிரியே எல்லாத்தையுமே பிளேட்டுக்கு மாற்றி மாலை நேர உணவாக கொடுக்கலாம். இல்லை நீங்கள் காலையில் டிஃபனாக கூட செஞ்சு கொடுக்கலாங்க. டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான ஸ்வீட் இட்லி ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக இன்று மாலையே செஞ்சு பாருங்கள். எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா உள்ளெல்லாம் வெந்து நல்லா ப்ளஃபியாக சூப்பராக இருக்குது. எப்போவும் எண்ணெயில் பொரிச்ச ஐட்டமாக பஜ்ஜி போண்டா இதெல்லாம் செஞ்சு தராமல் இது மாதிரி பிள்ளைங்க செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோ நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.